கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இன்று 3 நாட்கள் மட்டுமே இருப்பதனால இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பெரும்பான்மையான கட்சிகள் வேட்புமனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல குறிப்பாக naam tamilar katchi இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது பெரிய அளவுல கவனத்தை பெற்றதை தாண்டி ஒட்டுமொத்த ஊடகத்திலையும் முதன்மை செய்தியாக naam tamilar katchi மாறி இருக்கிறது. திருச்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக naam tamilar katchi சார்பாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் போட்டியிடுறாரு. தமிழ்நாட்டிலே யாரும் செய்யாத அளவுக்கு அவருடைய அடையாளமா இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை பெறுவதற்காகத்தான் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக வந்து கடுமையான போராட்டங்களை அவர் முன்னெடுத்தாரு. அந்த ஜல்லிக்கட்டு காளைகளோடு களத்தில் இறங்கி வேட்புமனு தாக்கல் செய்து ஒட்டுமொத்தமான திருச்சி முழுக்க திரும்பி பார்த்த வைத்ததோடு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருள் பொருளாக மாறி இருக்கிறது. வேட்புமனு தாக்கல் என்றால் ஒரு 100 ஃபார்ச்சுனர் காரு, ஒரு 100 இன்னோவா காரு, ஒரு 1000 மாட்டு வண்டி, கரும்பு, வாழை தாறு, அப்படியே மேல தாள முழங்க வந்து கட்சிக்காரன் பூரா திரட்டி வந்து பிரியாணி போட்டு அப்படி பண்ற, அதாவது ஒரு செலிப்ரேட் பண்ணி அதை கொண்டாடி கோடிகள்ல கொட்டுகிற கட்சிகள் மத்தியில எளிமையா ஆனா மக்களை வந்து திரும்பி பார்க்கிற வைக்கிற ஒரே ஒரு கட்சின்னா அது naam tamilar katchi தான். ஒரு பக்கம் வந்து ஜல்லிக்கட்டு காளையரோடு திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறாருன்னா, அந்த பக்கம் மயிலாடுதுறைக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக களம் காண்கிற அக்கா காளியம்மாள் வந்து மாட்டு வண்டியில போயிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணி போயிட்டாங்க. அப்போ அதே போல அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதை எல்லாவற்றையும் தாண்டி naam tamilar கட்சியுடைய நட்சத்திர வேட்பாளராக இன்னைக்கு ஊடகங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற, இந்தியா முழுக்க திரும்பி பார்க்க வைத்தது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுமைக்கு உள்ள பல்வேறு ஊடகங்கள், குறிப்பாக கேரளாவை சார்ந்த ஊடகங்கள், ஆந்திராவை சார்ந்த ஊடகங்கள், கர்நாடகா ஊடகங்கள், நேஷனல் மீடியா எல்லோரும் அவர் வேட்புமனு தாக்கல் செய்வதை இன்னைக்கு பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஐயா வீரப்பனுடைய மகள் வித்யா வீரப்பன் அவங்க தன்னுடைய தந்தையாருடைய நினைவிடத்துல வீரவணக்கம் செலுத்திவிட்டு கண்ணீர் விட்டு அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுவிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அது பெரிய சென்டிமெண்டலா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் சீமானவர்கள் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் போது வித்யாராணி வீரப்பன்னு சொன்ன உடனே அந்த ஒட்டுமொத்தமான திடலுமே அதிர்ந்தது. உண்மையிலே யதார்த்தமாகவே அந்த அந்த கூஸ் பம்ப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, மயிர் கூச்சரின்னு சொல்லி உண்மையிலே வந்து புல்லரிச்சிருச்சு. ஏன்னா ஒரு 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 சென்டிமெண்டலா வந்து யாரை வந்து இவங்களை வந்து பயங்கரவாதியாக ஒரு சந்தன கடத்தல் யானைகளை கொன்றவர் அப்படிலாம் சொல்லி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி வைத்திருந்தவர், இந்த அரசால என்கவுண்டர் பண்ணப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர், காட்டினுடைய ராஜாவாக இருந்து ஒட்டுமொத்தமான வனங்களையும் காத்தவர் என்பவரை தவறான பிம்பத்தில் அடைச்சி அவரை வந்து படுகொலை செய்த அரசாங்கம். இன்றைக்கும் வீரப்பன்னா ஒரு ஒரு வேற ஒரு மாதிரி ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை உடைத்து அவருடைய வாரிசை களத்துல இறக்குகிற துணிச்சலும் தைரியமும் தமிழ்நாட்டிலே ஒரு கட்சிக்கு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான். அவரை வேட்பாளராக நிப்பாற்ற தைரியமும் தெம்பும் துணிச்சலும் கடமையும் யாருக்கு இருக்குன்னா அது அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. இது சாத்தியமா? வீரப்பனாருடைய மகளை எப்படி வந்து நீங்க வேட்பாளராக்குவீங்க? இது வந்து அட்டென்ஷனுக்காக சீமான் செய்யறாரு, ஒரு வாக்குகளை கவர்வதற்காக செய்கிறாரு அப்படின்றாங்க. வாக்குகளை கவர்வதற்காக செய்யல, இது தன்னுடைய வாழ்நாள் கடமையாக செய்கிறார். இந்திரா காந்தியை படுகொலை செய்த பியான் சிங்குடைய மனைவி எம்பி ஆனார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி உண்டு. பியான் சிங் இந்தியாவுடைய பார்வையில அவர் ஒரு தீவிரவாதி, ஒரு கொலையாளி, நாட்டினுடைய பிரதமரை துள்ள துடிக்க பாதுகாப்பு படையில இருந்தவரை கொன்னவர். ஆனா அவருடைய பார்வையில இந்திரா காந்தி வந்து கொலை செய்யப்படும் என்றால் எங்கள் இனத்தையே அழிச்சிருவாரு, எங்க சீக்கிய இனமே அழிக்கப்பட்டு விடும் என்று சீக்கிய இனத்திற்காக நான் படுகொலை செஞ்சேன்னு சொல்றாரு. ஆனா சீக்கிய மக்கள் அவர் கொலையாளி என்பதெல்லாம் தாண்டி அந்த பியான் சிங்குடைய மனைவி பிமல் கவுர் அவங்களை உரோப்போர் என்கிற பஞ்சாபிய தொகுதியில நிப்பாட்டி பாராளுமன்றத்துக்கு வெளில வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்க. பாராளுமன்றத்துல ராஜீவ்காந்திக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டுக்கிட்டு இந்திரா காந்தியை கொன்ற பியான் சிங்குடைய மனைவி பாராளுமன்றத்துக்குள்ள அமர்ந்திருந்தால் இது வரலாறு. நான் வந்து அதனால வீரப்பனாருடைய மகளை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லல. பியான் சிங்குடைய மனைவியே பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார் என்றால் இந்த நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்காக கடைசி காலகட்டங்களில் காவிரியில தண்ணீர் கெட்டு தன்னுடைய உரிமை முழக்கத்தை வைத்த காட்டுக்குள்ளே ஆரம்ப காலகட்டத்தில் அவர் தவறு செய்திருக்கார் என்பதை அவரே தன்னுடைய ஆவணப்படங்களை சொல்லியிருக்காரு. ஆனா இறுதி காலகட்டங்களில் அவர் முழுமையாக அதிலிருந்து வெளியே வந்து அவர் சரணடைந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும், சொல்ல போனா அரசியலுக்கு வரணும்னு சொல்லி தான் கடைசி காலகட்டத்தில் ஐயா வீரப்பன் விரும்புறாரு. இப்ப சமீபத்தில் வந்த கூஸ் முனுசாமி வீரப்பன்ங்கிற nakkheeran உடைய அந்த தொடர்ல கூட, இணைய தொடர்ல கூட அவர் அதைத்தான் பதிவு செய்யறாரு. நான் அரசியலுக்கு வருவேன், அரசியலுக்கு வந்து ஜெயலலிதாவை தோற்கடிப்பேங்கிறாரு. ஜெயலலிதாவை தோற்கடிச்சு நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசினார். ஒரு அரசியல் வரணுங்கிற ஆசை இருந்தது. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல இருந்து நாட்டு வாழ்க்கைக்கு வரணும்னு அவர் விரும்பினாரு. அவருக்கு சாத்தியப்படலை. இப்ப அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய தன் வாழ்நாள் முழுமைக்குமே பயந்து பயந்து காவல்துறையாலும் அடக்குமுறையாலும் ஒடுக்குமுறையாலும் வந்து சிதைந்து போன ஒரு குடும்பத்துல பிறந்த வித்யாராணி வீரப்பன் அவங்க சொல்றாங்க, நான் அப்பா வளர்த்த பிள்ளை கிடையாது, சமூகம் வளர்த்த பிள்ளை. என்னுடைய இந்த இந்த மாநிலமும் இந்த மக்களும் தமிழர்களும் தான் எங்களை வளர்த்தாங்க. அவங்க வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். இந்த சமூகம் தான் என்னை வளர்த்துறது. அந்த சமூகத்துக்கு நான் ஏதாவது செய்யணும்னு விரும்புறேன். அதனால தான் எங்க அப்பா காட்டுக்குள்ள இருந்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி போராடினாரு. ஆனா எங்க சித்தப்பா சீமான் நாட்டுக்குள்ள இருந்தே நாட்டை காப்பாற்றணும் போராடுறாரு. ரெண்டு பேருடைய பாதை வேற, ஆனா பயணம் ஒண்ணுதான். அதனால நான் வந்து சித்தப்பா சீமானுடைய கரங்களை வலுப்படுத்த வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் கிருஷ்ணகிரி கிடைச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற ஒரு தமிழ் தேசிய கோட்பாட்டை தாங்கிய பாராளுமன்ற தொகுதி. ஏன்னா தலைவர் பிரபாகரன் ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து பயிற்சி எடுத்துட்டு போனவர். அந்த புலிகளுடைய மூச்சுக்காற்று உலவிக் கொண்டிருக்கிறது அந்த பகுதிகளில். அதே போல வீரப்பனாருடைய மூச்சுக்காற்று உலவிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலத்திலிருந்து தமிழ் தேசியத்திற்கான முதல் அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய ஒரு பேராசை கூட சொல்லலாம். இந்தியா முழுக்க திரும்பி பார்க்க வைத்திருக்கிற வித்யாராணி வீரப்பன் நிச்சயமாக கிருஷ்ணகிரியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். இன்னைக்கு அவங்க வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது அந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி, அவன் பாரத் மாதா கி ஜெயன்றாங்க. அந்த பக்கம் பாரத் மாதா கி ஜெய், இந்த பக்கம் வித்யாராணி வீரப்பன் இருக்கிற நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க முழக்கம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளேயே பாரத் மாதா கி ஜேவா இல்லை தமிழ்தாயா என்கிற போட்டி வந்து தமிழ்தாய் எங்கே வென்றிருக்கிறார். நிச்சயம் தமிழ்தாய் முழக்கம் வென்றது போல வித்யாராணி வீரப்பனும் வெல்வார். அதே போல கோவையில களம் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. கோவையில் நாம் ஏற்கனவே சொன்னது போல திமுக திட்டமிட்டு அண்ணாமலைக்காக ஒரு டம்மி வேட்பாளரை போட்டிருக்கிறது. அது இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல கார்த்திகேய சேனாதிபதி இருக்காரு, கோயம்புத்தூர்ல ராஜீவ்காந்தி இருக்காரு, அதே போல வந்து அதே கோயம்புத்தூர்ல பொங்கலூர் பழனிசாமி இருக்காரு, மக்கள் நீதி மையத்திலிருந்து போன மிகப்பெரிய செல்வந்தர் தொழிலதிபர் மகேந்திரன் இருக்காரு. இவங்க யாருக்கும் கொடுக்காம கணபதி ராஜ்குமார் சொல்லி ஒரு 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 கவுன்சிலா இருந்த ஒருத்தருக்கு வந்து சீட் கொடுக்காங்கன்னா நிச்சயமாக அண்ணாமலை வீழ்த்ததுக்கு இவர் போதும் அப்படின்னு நினைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு திமுக காரங்க உருட்டுறாங்க. அண்ணாமலைக்கு இவர் போதும், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டுலாம் அண்ணாமலை வீழ்த்தணும் அவசியம் இல்லை, டம்மி வேட்பாளர் போட்டு நாங்க வீழ்த்துவோம். டம்மி வேட்பாளர் போட்டு வீழ்த்தல, வேட்பாளரே டம்மிங்கிறதா என் குற்றச்சாட்டு. அந்த கோவையில ஒரு பக்கம் கணபதி ராஜ்குமார், இந்த பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் வந்து சிங்கை ராமச்சந்திரன், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய கலாமணி ஜெகநாதன் அவர்கள். மூன்று பக்கம் வந்து ஆண்கள் நிப்பாட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி பெண் வேட்பாளரை போட்டிருக்காங்க. அதே கோவையை மண்ணை சார்ந்தவங்க, கோவை மண்ணை பூர்வமாக கொண்டவங்க, அந்த மண்ணின் மகள் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது கோயம் எல்லா ஊர்லையும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் பெரும்பான்மையான தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்புமனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க. எந்த ஊர்லையும் சிக்கல் இல்லை. மயிலாடுதுறையிலையோ, தஞ்சாவூர்லையோ, நாகப்பட்டினத்திலேயோ, இந்த பக்கம் திருச்சியிலையோ, அங்க நீலகிரியிலையோ, இல்லை வந்து சென்னையிலேயோ எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் கோயம்புத்தூர்ல மட்டும் நாம் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் செய்ய போகும் பொழுது காவல்துறை தடுத்திருக்கிறது. இது எலெக்ஷன் விதிமுறை மீறல், நீங்க எப்படி இத்தனை பேர் போகக்கூடாது, ஒட்டுக்கா போகக்கூடாது, கூட்டா போகக்கூடாது அப்படின்னு இருக்காங்க.
நீலகிரியில பிஜேபி தலைமையில, அண்ணாமலை தலைமையில எல் முருகன் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்காரு. இந்த புகைப்படத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 2000 பேர் இருப்பாங்க. குறைந்தபட்சம் நான் சொல்றது 2000 பேர் ஒட்டு மொத்தமா போயிட்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக எல் முருகன் தலைமையில போறாங்க. பிரச்சாரத்துக்கு கூட இவ்வளவு பேர் போறாங்க. ஆனா naam tamilar katchi ஒரு 200 பேர் போனதற்கு நீங்க கூட்டா போறீங்க, தேர்தல் விதிமுறை மீறல, உங்களை அனுமதிக்க முடியாது, கைது செய்கிறோம் என்று வேட்பாளரை காவல்துறை சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு கோயம்புத்தூர்ல மட்டும் அண்ணாமலைக்கு வேலை பார்க்குறீங்களா? கோயம்புத்தூர் காவல்துறை மட்டும் அண்ணாமலை சம்பளம் தராரா? தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் கூடிய காவல்துறை உங்களுக்கு சம்பளம் போடுதா? இல்ல அண்ணாமலை சம்பளம் தராரா? நீங்க பிஜேபியை வெளில வைக்கணும், அண்ணாமலைக்கு மாஸ்க் காட்டணும் அப்படிங்கிறதானே நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படியாவது அங்க மடக்கணும் முடக்கணும்னு பாக்குறீங்க. வேற என்ன உங்களுக்கு நோக்கம் இருக்க முடியும்? எல்லா ஊர்லயும் நாம் தமிழர் கட்சியை அனுமதிக்கும் பொழுது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நேரத்தை கடத்தி காலத்தை கடத்தி அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி ஒரு ஒரு மாஸ் கிரியேட் ஆயிடக்கூடாது. இவங்க வேட்பாளரை நிற்கிற விஷயம் ஊடகங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. காலதாமதம் படுத்தினா ஊடகங்கள்லாம் வெளியேறிடுவாங்க. எப்ப நெருப்பை வந்து குப்பையை போட்டு மூடுனா நெருப்பு வந்து மறைஞ்சிருமா? நெருப்பை குப்பையை போட்டு மூடினாலும் நெருப்பு நெருப்பு தான் எரியத்தான் செய்யும். நீங்க வேட்புமனு தாக்கல் பண்றதை தாமதப்படுத்தி ஊடகங்கள்ல செய்தி வராம ஆக்கினா naam tamilar katchi கோவை மண்ணில் ஏற்படுத்த ஒரு தாக்கத்தை வந்து மறைச்சிட போறீங்களா?
நான் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். நாங்க ஒரு பொறுமையா ஒழுக்கமா தான் போயிட்டு இருக்கோம். ஆனா காவல்துறை வந்து தொடர்ந்து எங்களுக்கு இடையூறு பண்ணிட்டே இருக்காங்க. எங்கனால வந்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள். சரிங்களா? எதா இருந்தாலும் நாங்க பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. நாங்க வந்து பொதுமக்களுக்கு வேண்டியது இத்தனை பாடுபடுறோம். அவங்க இவ்வளவு வருத்தணும்னால எங்களுக்கு கனவே கிடையாது. எதா இருந்தாலும் பேசிக்கலாம். நாங்க நடந்தே வேணாலும் போய்க்கிறோம். தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு வந்து பிஜேபியோட அராஜகம் மத்த கட்சிகள்ல போகும்போது நீங்க அதை தடுக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தார், மோடி ஐயா வந்தார்கள். அப்ப வந்து டிராபிக் பண்ணீங்க, காலேஜ் ஸ்கூல் எல்லாத்தையும் மதியம் விடுமுறை விட்டீங்க, அந்த ரோடு அடைச்சு வச்சிருந்தீங்க. அப்ப அவங்க பண்ணல, நாங்க பண்ணக்கூடாதுங்களா? நாங்க நேர்மையா நியாயமா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஓரமா போயிட்டு இருந்தோம் நாங்க. அங்கிருந்து தொடர்ந்து அவங்க தான் தொல்லை கொடுத்து இத்தனை போக்குவரத்துக்கு இடையூறு அவங்க காவல்துறை தான் ரொம்ப காரணம். பொதுமக்கள் தான் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. மக்களுக்கு எதிரானவங்க நாங்க கிடையாது. நாங்க மக்களுக்கானவங்க தான். நாங்க பாதிப்படைஞ்சாலும் பரவாயில்ல, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பு அடையக்கூடாது.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, நீலகிரியில பாஜகவும் அதிமுகவும் அடிச்சுக்கிட்டாங்களாம். முழுக்க முழுக்க சண்டை. இந்த பக்கம் பாஜக சண்டை, இந்த பக்கம் அதிமுக சண்டை, நடுவில் உடஞ்சிருக்குது ஒட்டுமொத்தமான மண்டை, 4 மண்டை உடஞ்சி 4 பேருக்கு அடிதடியாகி காவல்துறை வந்து கைகளை தடுப்பு தடியடி நடத்தி இந்த சங்கி கூட்டத்தை கலைக்கிற அளவுக்கு போயிருக்கிறது. இதுல சங்கிகள்லாம் நீலகிரி எஸ்பியை உடனடியாக மாற்றணும், எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இவ்வளவு பெரிய கூட்டம் போய் அதிமுகவும் 2 பேரும் ஒரே இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்ப நேரத்தை பார்த்து சரியா ஒதுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை. அந்த அவங்க வரும்போது இவங்க போயிருக்கூடாது, அமைதி காத்திருக்கணும். வம்படியா அதிமுக வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது பாஜகவும் உள்ள போய் அவங்கள பார்த்து கிண்டல் கேலி பண்ணி சிரிச்சு அவங்கள பார்த்து நக்கல் பண்ணி அடிதடியாகி இன்னைக்கு வந்து மண்டை உடைப்பளவுக்கு போயிருக்குது. வடநாடுகளில் கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரத்தின் மூலமாக ஆட்சியை எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி பிடிக்கிறதோ அப்படி தமிழ்நாட்டிலையும் திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு பயத்தை ஏற்படுத்தி காவல்துறையை வைத்துக்கொண்டு பாஜக செயல்படுது. அதே மாதிரி தான் இங்க கோயம்புத்தூர்ல பண்ண போறாங்களாம். அதிமுக வேட்புமனு தாக்கல் பண்ற அறையே அதுக்கு அன்னைக்கே அண்ணாமலையும் வேட்புமனு தாக்கல் பண்றது. அப்ப சிங்கி ராமச்சந்திரன் வரும்போது அண்ணாமலையும் போறது, போத்துட்டு அங்க அதிமுகவா பாஜக சண்டையை போட்டு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அப்போ கோயம்புத்தூருக்கு மட்டும் தேர்தல் தேதியை தள்ளி வைப்போம், ஏன்னா பெரிய சட்டம் ஒழுங்கு இஷ்யூ ஏற்பட மாதிரி இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட மாதிரி இருக்கு, அதனால இந்த தொகுதிக்கு மட்டும் இந்த மொத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு தனியா வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சூழலை ஏற்படுத்தணும். சூழலை ஏற்படுத்தி அண்ணாமலையை எப்படியாவது வெளில வைக்கணும் அப்படிங்கிறதான் மேலெடுத்து உத்தரவு. அந்த உத்தரவின்படி தான் இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா பிஜேபியுடைய ஏ டீமாக பி டீமாக செயல்படுறதே திமுக தான். தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங்கை போட்டு மொத்தமா செயல்பட்டுட்டு இவன் எவனோ ஒரு ஊர் பேர் தெரியாத, சொந்த அப்பனுக்கே உண்மையா இல்லாத, அவனை நம்பி அவன் மனைவிலாம் எப்படி குடும்பம் நடத்துன்னு தெரியல, ஏன்னா எதை இடத்துல ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வெளியே போட்டுருவான். அப்படிப்பட்ட ஒருத்தன் ஃபோன் பண்ணி எனக்கு பேசுனதை வச்சுக்கிட்டு நாம் தமிழ் பிஜேபியுடைய பி டீம் உறுதியாயிடுச்சுங்கிறான். காலில் விழுந்து கதறி அழுவது போல நடித்து நாடகமாடி யாரு பேசினாலும், இங்க ஒரு அலைபேசியில யாரு பேசினாலும், ஒரு தனிப்பட்ட முறை யார் சந்திச்சாலுமே ஒரு மாண்போடு நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் திட்டுறான், அவன் வாதம் பண்றான், அவன் தர்க்கம் பண்றான்னா நான் அப்படிதான் பேசுவேன்னு சொல்லுவேன், பேசுவேன்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட்ல ஒரு ஹம்பிளா ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொன்னா சரிங்க விடுங்க. நான் எல்லாரையுமே அண்ணன் சொல்றது என்னோட இயல்பு. வயசுக்கு மூத்து இருந்தாலும் வயசு கம்மியா அண்ணன் சொல்றது இயல்பு. அண்ணன்னு சொல்லி பேசுனதே வந்து அண்ணன்னு சொல்லி அவர் தான் வந்து இது பண்றாரு, அவர் தான் வந்து ஃபோன் பண்ணது அவன், நான் எதுக்கு அவன் காலில் விழணும்? 5 இப்போ 25 20 22 நிமிஷம் நினைக்கிறேன். அப்படியே திருப்பி திருப்பி ஒன்று சொன்னதே சொல்றேன், விடுப்பா உங்க பேசவே வேணாம்ப்பா விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக சொல்றத இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு இதே மாதிரி இதே கட்சியை சார்ந்த ஒரு நபர் ஃபோன் பண்ணி என்னங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தேர்தல் நேரம் அப்படின்னாரு. சரிங்க நான் பேசலைங்க கொஞ்சம் சொல்லிருங்க அப்படின்னு. அவர் ரெக்கார்ட் பண்ணலை, இவர் ரெக்கார்ட் பண்ணிட்டான். அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கப்புறம் நான் பேசினா செஞ்சேன். அப்போ அவனே புரிஞ்சுக்குவான்ல, சரி இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், நம்ம கிட்ட சரின்னு சொல்றாரு, அப்புறம் பேசுறாருன்னு வச்சுக்கோ. அதான் அரசியல் நிலைப்பாடு. இதே திமுகவில் இருந்தே ஒரு அமைச்சர் குறித்து தொடர்ச்சியாக பேசும் பொழுது ஒருத்தர் அழைச்சி, தம்பி ரொம்ப போட்டு அடிக்காதீங்க பாவம் அவர் தான் ஜெயிலுக்கு போயிட்டார்ல அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு ஆள் ஒருத்தர் சொன்னாரு. சரிங்க நான் பாத்துக்கலாம் அப்படின்னு, அவ்வளவுதான். சரி பேசல விடுங்க அப்படின்னு. அதுக்காக பேசாம இருந்தோமா? பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப இன்றைக்கு திருச்சியில வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது எங்க கூடவே இன்னொரு திருச்சியில் நிற்கக்கூடிய இன்னொரு வேட்பாளர், அது திமுக கூட்டணி சார்ந்த ஒரு வேட்பாளர் தான். அந்த வேட்பாளருக்குள்ள வந்து ஒரு முக்கியமான ஆளு என்ன சொல்றாரு, எங்களை போட்டு ரொம்ப அடிக்காதீங்க, உங்களுக்கு தெரியாதா எங்க தலைவரை பத்தி, உங்க கொள்கை தான் அவருக்கு கொள்கை அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஐயா நாங்க பேசலங்கய்யா. எங்க பேசல, பேசலன்னு சொல்லிட்டு நேற்று வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. சரி இனிமே பேசலைங்கன்றோம். பேசலன்னா அப்படியே பேசாம போயிருவோமா? பேசதான் செய்வோம். நேரில் பார்க்கும்போது இப்ப அண்ணன் சீமான் அவர்களே வந்து கூட்டணிக்கு கூப்பிடாத கட்சிகளே கிடையாது. எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு அழைத்தது. அப்ப அழைச்சி பேசும்போது நான் அப்பெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவாரு? என் தமிழ் மார்க்கெல்லாம் கேட்டுட்டு ஒரு முடிவு எடுத்து சொல்றாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாண்பு. அப்புறம் அவன் பதில் சொல்லலாம், அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, சரி கூட்டணிக்கு சீமான் விருப்பம் இல்லை போல இருக்கு அப்படின்னு. அப்படித்தான் எல்லாத்தையுமே ஒரு தனிப்பட்ட உரையாடலோ தனிப்பட்ட சந்திப்போ அப்படித்தான் நடத்த முடியும். அப்படித்தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை வளர்த்திருக்காரு. எதிர்கட்சின்னா அப்படியே பார்த்துட்டு முறைச்சிட்டு, நீ தானடா ஸ்டெர்லைட்டு கையெழுத்து போட்டு கொடுத்த, நீ தானே மீத்தேனு கையெழுத்து போட்டு கொடுத்த, நீ தானே சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி, நீ தானே ஐயா ஐஎன்ஏ என்ஐஏ, உன்னை தொலைச்சிடுறேன் அப்படின்ட்டா போக முடியும். வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுதான் மாண்பு, இதுதான் அரசியல் நாகரிகம், இதுதான் அறம். ஆனா அப்படி பேசுகிற பொழுது அதை முழுமையாக எடுத்து அதை எடிட் பண்ணி அதை போட்டு அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் என்று நிறுவ பார்க்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலேயே திமுகவுக்கு என்ஐஏ வரல, துரைமுருகன் வீட்டுக்கு தான் என்ஐஏ வந்தது. துரைமுருகன் பாஜகவோட டீலிங் சொல்றீங்களா, அந்த துரைமுருகன் வீட்டுக்கு தான் என்ஐஏ வந்தது. என்ஐஏ வந்ததுல எந்த பிரச்சனையும் ஏற்படல. ஆனா என்ஐஏ வந்துட்டு போன பிறகு என்ஐஏ சோதனை நடந்தது உங்களுக்கு தெரியும், என்னை விசாரணை எல்லாம் தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் செய்தி. ஆனால் அது போன பிறகு அதற்கு பிறகு வந்த வழி எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கு தான் தெரியும். வீட்டை உடனே காலி பண்ண சொல்றாங்க. எங்க போய் நிக்கிறது? பிள்ளை குட்டியோட பள்ளிக்கூடத்து பக்கத்துல பள்ளியில் படிக்குது, அதை உடனடியாக காலி பண்ண போக முடியாத சூழல். அப்புறம் வந்து கெஞ்சி கூத்தாடின்னு ஒரு மாத காலம் கொடுக்க, ஸ்கூல் எக்ஸாம் முடிஞ்ச உடனே காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லி அவங்க கிட்ட கோரிக்கை, இல்லை உடனடியாக காலி பண்ணுங்க, இப்படி நீங்க சோதனைக்கு நாளைக்கு கைது செய்யப்படலாம், எங்களுக்கு பிரச்சனைன்றாங்க. சரி, சென்னையில போய் ஒரு அலுவலகமா பிடிச்சு அங்க தங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்து சென்னை நகரத்துக்குள்ள அலுவலகத்துக்கு போனா 22 அலுவலகம் இந்த ஒரு மாத காலத்துல பார்த்திருக்கோம். எல்லாரும் சொல்றது என்ஐஏ, நிறைய கேஸ் இருக்கு, வழக்கு இருக்கு, என்ஐஏ விசாரணை. ஒரு இடத்துக்கு பார்த்து அட்வான்ஸ் கொடுக்க போயாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஆதார் கார்டு அனுப்புனா அல்ல துரைமுருகன் போட்டிருக்கு. எனக்கு துரைமுருகன், எந்த துரைமுருகன்? saattai duraimurugan. ஆமாங்க, இவர் என்னைய சோதனை வந்தவராச்சே, தர முடியாதுங்க சாரிங்க, லீகலா பேசிட்டு சொல்றோம். இப்படி அவ்வளவு சோதனைகளை தாண்டித்தான் இந்த களத்தில் நிற்கிறோம். இதே சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி பேசியதுல என் மீது ஒரு வழக்கு வைத்திருக்கிறது. அந்த வழக்கிலையும் திமுக என்னை வந்து அதிராம்பட்டினத்தில் போட்ட வழக்கில் கைது பண்ணது. அதிராம்பட்டினத்தில் என் மீது மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர்லால் மீது உள்ள 13 பேர் வழக்கு இன்னைக்கும் இருக்கிறது. சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த ஒரு 2 மாத காலம் எனக்கு பேசவே கூடாது என்று நீதிமன்றம் சொல்லியிருந்தது. ஆனாலும் கூட நான் முதல்ல வெளியே வந்து பேசின கூட்டம் எஸ்டிபிஐ போட்ட டிசம்பர் 6 கூட்டம் போட்ட அன்னைக்கு வழக்கு, திருச்சி பாலக்கரில் போட்ட அன்னைக்கு, இந்த ஜெயிலுக்கு அப்புறம் போட்ட வழக்கு. ஆனா நான் பாஜகவோட பிடிமா பாஜக டீலிங் வச்சிருக்கேனா, ஆனா சட்டசபைக்குள்ளேயே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று பதிவு செய்த கருணாநிதி மனித புனிதர், சிறுபான்மையினத்தின் காவலர்.
சட்டசபைகள் தீவிரவாதி என்று இஸ்லாமிய தீவிரவாதி என்ற வார்த்தையை சொன்னது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் கலவரத்தின் போது நாலு இஸ்லாமியரை பிடிச்சி உள்ள போடுப்பா, முஸ்லீம் பாயை பிடிச்சி உள்ள போடுப்பா, அப்படின்னா அடங்கும் அப்படின்னு சொல்லி சாமானிய மக்களை, சாதாரண மக்களை அவன் இஸ்லாமியர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கைது செய்து கைது செய்து செல்ல போட்டு இன்னைக்கு 22 25 வருஷமா ஜெயிலேயே கழிச்சு அவன் வாழ்க்கையை அவன் குடும்பமே நாசமா போறதுக்கு காரணமா இருந்த திமுகவும் கருணாநிதியும் ஸ்டாலினும் சிறுபான்மையினத்தின் காவலர்கள். அவங்க பாஜக பிடிஎம் கிடையாது. ஏங்க, செத்து போனா கதறி அழுவதற்கு 4 பேர் கூட இல்லாத அனாதை செத்துக்கிட்டா அவரே எந்திரிச்சிட்டா அழுதுட்டு அவர் படுக்கணும். அப்படிப்பட்ட ஹெச் ராஜாவை சட்டசபைக்கு அனுப்புற கட்சி திமுக. அந்த திமுக பிஜேபியோட பிடிஎம் கிடையாது. அந்த திமுக வந்து சிறுபான்மையினத்தின் காவலர். சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் மதவெறி பிடித்தவர், அவரை வெளில வச்சு நல்ல கண்ணுவை தோற்கடிச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பின திமுக இங்க மனித புனிதர். பிஜேபியோட பிடிஎம் கிடையாது, சங்கியோட பிடிஎம் கிடையாது. ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாயை கொண்டாடி, ரைட் மேன் எப்படி ராங் பார்ட்டியில் இருக்க முடியும்? ரைட் ராங் பார்ட்டி, அப்ப அவன் மட்டும் எப்படி ரைட் இருக்க முடியும்? யோக்கியனுக்கு இருட்டுல வேலைங்கிற மாதிரி நல்லவனுக்கு பிஜேபியில் என்ன வேலை? அப்படிப்பட்ட வாஜ்பாயை கொண்டாடிய கருணாநிதி, ஆர்எஸ்எஸும் வந்து ஒரு சமூக இயக்கம் தான் கொண்டாடிய கருணாநிதி உங்களுக்கு நல்லவர், சிறுபான்மையினத்தின் காவலர். எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. இப்ப saattai துரைமுருகனுடைய ஆடியோ உங்களுக்கு வந்து பயன்பட்டுருச்சு. அதானே, நீங்கள் ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் இந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி முழுமையா நிற்கும். தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறத அண்ணன் சீமான் சொல்லுவார். அண்ணன் சீமான் மேடையில என்ன கருத்து எடுத்து வைக்கிறார், என்ன கோட்பாடு எடுத்து வைக்கிறார், என்ன சித்தாந்தம் எடுத்து வைக்கிறார்னு பார்க்க தானே போறீங்க. 27ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி களத்துக்கு வராரு. இந்த களத்தில் சண்டையே திராவிட முன்னேற்ற கழகமா இல்லை நாம் தமிழர் கட்சியா என்பதா? பாஜக சீன்லே இல்ல, சீன்ல இல்லாத பாஜகவுக்கு பெரிய பூம் கொடுத்து ஊதி விடுவதே திமுக தான். நான் கேட்கிறேன், பிஜேபி 17 விழுக்காடுன்னு சொல்றாங்க. ஆனா 5 விழுக்காடு தான் கடந்த முறை தேர்தல், 17 விழுக்காடுன்னு சொல்றாங்க. திமுக எவ்வளவு? 51 விழுக்காடு. நாம் தமிழர் கட்சி யாரை மோதணும்? 17 விழுக்காடு, 5 விழுக்காடு இருக்கு, 17 விழுக்காடு இவன் சொல்றான். 5 விழுக்காடு இருக்கிற ஒரு கட்சியோட மோதி அவன் ஓட்டை காலி பண்ணணுமா, இல்ல 51 விழுக்காடு இருக்கிற திமுகவோட மோதி காலி பண்ணணுமா? 5 விழுக்காடு இருக்கிற கட்சியோட மோதி காலி பண்ணா நாம் தமிழர் கட்சி 7 விழுக்காடு, 7 5 12 விழுக்காடு கிடைக்கும். பிஜேபியே ஓட்டு விடாம தடுத்தா கூட 0% கூட 12 விழுக்காடு கிடைக்கும். ஆனா மோத வேண்டிய பெரிய எதிரி யாரு? பொலிட்டிக்கலா திமுக தான். வாக்கு அரசியல்ல பிஜேபி தமிழ்நாட்டில் நத்திங். தலைகீழுன்னு தண்ணி குடிச்சாலும், ஸ்டாலின் சொல்ற மாதிரி தலைக்கு கீழுன்னு தண்ணியை குடிச்சாலும் தமிழ்நாட்டில் தாமரை மயிரில் கூட மலராது. மயிரில் கூட மலராத தாமரையை வீழ்த்தியாச்சு. வீழ்த்த வேண்டிய கருத்தியல் இருக்கிறது. 10 ஆண்டு காலமாக மோடியினுடைய ஆட்சியினுடைய துரோகங்களை, மணிப்பூருக்கு செய்த துரோகங்களை, ஜிஎஸ்டி, டிமானிசேஷன், இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான இயற்கை வளச்சுரண்டல், கனிம வளச்சுரண்டல், பரந்தூர் விமான நிலையம், அதே போல வந்து அங்க இருக்கிற கெயில் குழாய் பதிப்பு, நியூட்ரினோ ஆராய்ச்சி என்று ஒட்டுமொத்தமான பிரச்சனையும் இந்த தேர்தல் காலத்துல அண்ணன் சீமான் எடுத்து வைக்க போறாரு. நாம் தமிழருடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தவர்களுக்கு தெரியும், பார்த்தால் தெரியும் எவ்வளவு தூரம் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் ஒட்டுமொத்தமான இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில ஓராயிரம் கேள்விகளை கேட்டிருக்கிறது என்று. அத்தனை நாசகார திட்டங்களையும் போட்ட பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து களமாடுவது உறுதி. ஆனால் அதை தாண்டி 38 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று பாராளுமன்றத்துக்கு போய் உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டில் மீண்டும் 39 பேரை அடிப்போம்னு சொல்லி வருகிற காங்கிரஸ் திமுக கூட்டணியும் வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனக்கு அழைச்ச அதே நபரு அதே எண்ணில் அண்ணன் சீமான் அவருடைய அலைபேசி எண்ணுக்கும் அழைச்சிருக்காரு. சீமான் அண்ணன் போன் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் நேற்று சொல்றாங்க, டேய் எனக்கும் அந்த எண் வந்திருக்கு, நான் எடுக்கல. திருப்பி அழைச்சேன், அவன் எடுக்கல. ஒரு அவன் போனை எடுத்திருந்தான்னா அதுக்கப்புறம் அது சோசியல் ட்ரெண்டிங்காக மாறி இருக்கும், சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக மாறி இருக்கும். சீமான் எப்படி பேசுவார்னு தெரியும், கொன்றுப்பாரு. ஆனா அவன் எடுக்கல. அவன் உண்மையிலேயே நம்ம இப்பவும் சொல்றோம்ல, அவன் நல்லா தாப்படுக்கு பிறந்தான்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவன் அந்த பிறப்புல இல்லை அது. ஏன்னா யாரை கேட்டாலும் இவனை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் 50 ரூபா கொடுத்தா 5 மணி நேரம் அம்மனமா ஓடுவான், அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமானவன். அவன்கிட்ட எதுக்கு நீங்க பேசுனீங்கன்னு தான் கேட்குறாங்க. சரி, ஒரு 3-4 தடவை அழைக்கிறானே, சரி நம்ம ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறோம், ஒரு மீடியா வச்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல கூப்பிட்றானா, இத்தனை பதட்டமாக காலையிலே அழைக்கிறானே. அந்த நாயுடைய பழக்கமே காலையில் அழைக்கிறது. இப்படிதான் டெய்ஸிங்கிற பிஜேபியோட மகளிரணி பொறுப்பாளருக்கும் காலையில் அழைச்சி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு ஆபாசமாக வச்சு அறுத்து எரிஞ்சிடணும்னு சொன்னான். அப்போ எவ்வளவு கீழ்த்தரமான பாருங்க. இவனுடைய குரல் பதிவை எடுத்து இவன்கிட்ட பேசின ஒரு செய்தியை வச்சு இவன் எடிட் பண்ணி போடுறான். நான் இப்பவும் சொல்றேன், 28 நிமிஷம் பேசினதா அவனே சொல்றான்ல, 28 நிமிஷத்தை எந்த எடிட்டும் இல்லாம அப்படியே அவன் போடட்டும். எவன் எதுக்காக, அவன் நோக்கம் என்ன, அவனுடைய இன்டென்ஷன் என்ன, அவன் எப்படி கெஞ்சினா, அதாவது எனக்கும் பேசியிருக்கிறான், நான் சீமானுக்கும் பேசியிருக்கான் அப்படின்னா ஏதாவது ஒன்று சொல்றதை வச்சு இவங்களை பிஜேபி பிடிஎம்னு கிளைம் பண்ணி இது மூலமா திமுக 4-5 காசு சில்லற பார்க்கலாங்கிறது ஒரே நோக்கம் வழியே இவன் வேலை செய்வது அண்ணாமலை கிட்ட, விசுவாசம் திமுக கிட்ட. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதான் இப்பொழுது பெரிய பேஸ்போர்ட் பொருளாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு கூட ஒரு அதிகாரி கேட்டாரு, என்ன சின்னமே இல்லாம வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னாரு. நாம் தமிழர் கட்சி சின்னம் என்ன என்பதை தாண்டி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு புதிய அரசியலை எடுத்து வைத்திருக்கிறது. இதுவரைக்கும் விவசாய சின்னத்தினாலதான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு விழுந்துச்சுன்னா, இப்ப விவசாய சின்னம் இல்லை என்றாலும் நாம் தமிழர் கட்சி இந்த களத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெரிய வருகிறது. விசிகாவுடைய முக்கியமான பொறுப்பாளர் கூடிய அண்ணன் சங்கத்தமிழன் சொல்றாரு, திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழர் கட்சி தான் உண்மையிலே போட்டி. அதிமுக 3வது இடம் போகும், பாஜக 4வது இடம் போகும், நாம் தமிழர் 2ஆம் இடம் வரும். இதான் யதார்த்தமான உண்மை. இந்த உண்மையை சொன்னதால யாரும் வருத்தப்பட தேவையில்லை. சீமான கூட மகிழ்ச்சி அடைவாரு. நான் அவர் உடைச்சு பேசியிருக்காரு, அதான் உண்மை.
எங்களுக்கு இன்னொன்று சொல்லட்டுமா, உண்மை சொல்ல நீ அரண்டு போயிருங்க. உண்மையான போட்டியே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் சீமானுக்கும் தாங்க. உங்களுக்கு தெரியுமா?
உண்மையான போட்டி நான் விளையாட்டுங்களா அப்படி சொல்றேன் அப்படின்னு தப்பா எடுக்காதீங்க. அண்ணன் ரொம்ப ஹாப்பி அவர் சங்கத்தை உண்மை சொல்லிட்டாரு அப்படின்னு. உண்மையான போட்டி யாருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகமா சீமானா? நான் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க பாருங்க. செகண்ட் இடத்துக்கு அப்புறம் வர மூணாவது இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் இயல்புல நேரடியான போட்டி. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பட்டியலை பார்த்து பல பேர் மிரண்டு போய் கிடக்கிறான். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை பார்த்து பல பேர் மிரண்டு போய் கிடக்கிறான். வேட்பாளர் அறிவிப்பிலே பல பேர் கழிஞ்சிட்டான். என்னப்பா இவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு. ஒரு அதாவது இருப்பதை வைத்துக்கொண்டு வலுவாக சண்டை போடுவது எப்படி என்பதை நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும் தான் கற்றுக்கணும். பெரிய பெரிய பணம் இல்லை, பெரிய செலவு செய்யறதுக்கு மிரட்டுவதற்கு ஒரு ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்டை வச்சு விளம்பரங்களை எடுத்து மிரட்டுறதுக்குள்ள நாம் பணம் இல்லை. ஆனால் இருப்பதை வைத்துக்கொண்டு அதை எப்படி மக்களிடத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத நாம் தமிழர் ரொம்ப சிம்பிளிஃபையா இந்த தேர்தலை பண்ணி கொண்டிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய இயக்கத்துல நீண்ட காலத்துக்கு பிறகு அவருடைய இயக்கத்துல நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் தங்களை அறிமுகம் செய்கிற காணொளி இன்னும் 2 நாட்களில் சமூக வலைதளம் முழுக்க ஆக்கிரமிக்க இருக்கிறது. அது பெரிய தாக்கத்தை இந்தியா முழுக்க ஏற்படுத்தும். என்னடா ஐபேக்கு, என்னடா பிரசாந்த் கிஷோர், 10 பிரசாந்த் கிஷோர் சமம்டா எங்க அண்ணன் சீமான் அப்படின்னு கொண்டாடுற மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் இப்ப சின்னதை சொல்ல மாட்டீங்க அப்படிதானே அப்படின்னு கேட்கறது மைண்ட் வாய்ஸ் சத்தமா புரியுது. வருகிற 27ஆம் தேதி காலையில அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சின்னத்தை அறிவித்து விட்டு தான் தன்னுடைய பயணத்தை தொடங்க இருக்காரு. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில முதல் கூட்டம் நடைபெறுகிறது. அதுக்கு முன்னாடி சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்புல மிக பிரம்மாண்டமாய் நாம் தமிழர் சின்னம் வருகிறது. எத்தனை தடவை தான்டா சொல்லுவீங்க சின்ன வருது சின்ன வருதுன்னு, உண்மையிலே சின்ன என்னப்பான்றீங்க. அண்ணன் சீமான் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், யாரும் எதிர்பார்க்காத வரையில ஒரு பெரிய சர்ப்ரைஸோட அண்ணன் வருவேன்னாரு. வரலாம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.